அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதிரைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பேரானந்த பெருநிலையில் ஏழாவது பாடலில் இசைவளர் திருச்சிற்றம்பலத்து ஓங்கும் இன்பமே என்னுடைய அன்பே, திசை வளர் அண்ட கோடிகள் அனைத்தும் திகழுற திகழ்கின்ற சிவமே, மிசையுறும் மௌன வெளிகடந்து அதன் மேல் வெளி அரசாள்கின்ற பதியே, பசையுறும் உள்ளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என இப்பாடலை பதிவு செய்கின்றார் சர்க்குரு. இசை இசையனும் ஒன்றுடன் ஒன்று கூடணும். அதாவது சா ரி க ம ப த நி, இது கூடினா இசை. ஒன்றை நீக்கி ஒழித்து ஒன்றை நீக்கி ஒன்றை கூட்டும் பொழுது இசை வளரும், பாடல் வரும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் புருவ மத்தியில் அனுபவமாகணும், அனுபவமாகி வளரணும். முதல்ல ஜீவகாருண்யம் தினசரி செய்ய செய்ய அது கடவுள் வழிபாடாகி கடந்து உள்ளே வழிபட கல்லாய மனம் கரையும். மனம் நிகழ்ச்சியாக எண்ணலை நின்று ஆன்மா நெகிழும். நெகிழ ஆற்றல் ஓங்கும். ஆற்றல் ஓங்க ஓங்க கேட்பவை காண்பவை உண்பவை உண்டு. புருவ மத்தியில் இறைவன் மீது அன்பு செய்ய செய்ய திசை வளர் அண்ட கோடிகள் அனைத்தும் திகழுற திகழ்கின்ற சிவமே. சர்க்குரு பஞ்சபூதமாய் சூரியனாய் சந்திரனாய் ஆன்மாவாய் என்பார். அண்டம் முதல் அண்டத்தை அண்டம் முழுவதும் விளங்கி கொண்டுள்ளார்.
அண்டபிண்டம் முழுவதும் விளங்கி கொண்டுள்ளார் அருட்பெருஞ்சுதலைவர். இதனை நடராஜபதி மாலை 4608ஆம் பாடல் உறுதி செய்கிறது. அப்படி உள்ள அண்டங்கள் யாவும் சர்க்குரு பார்த்ததாக மெய்யருள் வியப்பில் பதிவு செய்கின்றார். 5112ஆம் பாடலில் அண்ட கோடிகள் யாவும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியே என்கின்றார். மேலும் கண்கொள்ளா காட்சியில் கண்டு கொண்டேன், கலந்து கொண்டேன், கனிந்து கொண்டேன் என்றும் உறுதிபட பார்த்து தான் கூறுகிறார். மிசை உள மௌன வெளி கடந்து இசையனும் உள்ளத்தில் எப்போ இசையும் தயவு புரிய புரிய தயவினால் தயாவண்ணம் ஆக ஆக கல்லாய மனம் கரைய கரைய பொன்னொழிதான் கண்டது. போதும் என்கின்ற மனம் புன் செய்யும் மனம் என்பார்கள். மனத்துக்கண் மாசு நீங்கி மனமது செம்மையாகி உணர்வு நுட்பமாக. ஜீவ ஒழுக்கம் என்பது ஆண் மக்கள் பெண் மக்கள் முதலிய யாவர்களிடத்தும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், சூத்திரம், கோத்திரம், குலம், சாஸ்திர சம்பந்தம், தேசமார்க்கம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் பேதம் நீங்கி எல்லாவர்களும் நம்மவர்களாய் சமமாய் கொள்ள கொள்ள உணர்வு நுட்பமாகி உயிர் என்பது காற்றின் இயக்கம், காற்றின் இயக்கம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது நினைக்கும் தொழில். இந்த நினைக்கும் தொழில் இறை அனுபவம் வளர வளர தன்னுடைய புருவ மத்தியில் அன்பு செலுத்தும், செலுத்த குணம் சத்துவ குணமாகி ஜீவகாருண்யம் பக்தியாகி பக்தி ஒழுக்கமாகி ஒழுக்கம் தவமாக கைகூடும். அப்போது ஒவ்வொரு வெளியும் கடந்து இந்திரிய வெளி, கரண வெளி, ஜீவ வெளி கடக்கும்போது நாதம் பரநாதம் கடந்து பேரொளி பொன்னொளி கண்டு அமுதம் உண்டு உள்ளொளி கூடும். இதுதான் நாதவெளி கடந்த நிலை. அதன் மேல் வெளி புருவ மத்தியில் உள் எல்லா உயிரில் நீக்கமற நிறைந்து அரசாட்சி செய்கின்ற இறைவர் என பதிவு செய்கின்றார். பசையுறும் உள்ளத்தே, அதாவது பசை இருந்தால்தான் ஒட்டும். நம்ம கவர்மெண்ட் ஸ்டாம்பில் நாக்கில் திரை ஓட்டினா ஒட்டும், அதில் பசை இருக்குது, ஈரப்பசை இருக்கிறதுனால ஒட்டுது. அதுபோல் நம் மனசில் ஈரப்பசை இருந்தால்தான் இந்த அனுபவம் ஒட்டும். இல்லாட்டினா புருவ மத்தியில் இது ஒட்டாது. அன்பு செய்து அருள் பெற முடியும். அருள் என்பது இறைவனின் பெரும் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். எப்படி இனிக்கிறது, எப்படி நம் உள்ளே பழுத்து பேரானந்த நிலையாகிய மரணமில்லா பெருள் அடையும் என்பது அவரவர் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஏற்படுகின்ற அனுபவம்தான் அந்த அனுபவ பொருள். மிசை உள மௌன வெளிகடந்து அதன் மேல் கடப்பது ஜாக்கிரதை, மனம் விழித்திருப்போம், மனம் வேலை செய்யும். ஜாக்கிரதையாக போ என்பார்கள். சொப்பனம் பகலில் கண்ட காட்சி இரவில் மனத்திரையில் கனவாக வரும். சுளுத்தி ஆழ்ந்து உறங்குவோம், உணர்வு செயல்படும். மேலே எறும்பு ஊறும், தட்டி விடுவோம், நமக்கே தெரியாது. துரியம் விழிப்பு நிலையில் மனம் செயல்படாது. துரியாதிதம் பேச்சை குறைத்து நாம் செயல்பட செயல்பட நம் தலையில் மெல்லிய சப்தம் கேட்கும். இதை இன்னும் புருவ மத்தியில் தயவை கூட்டி தவம் மிகுந்து புருவ மத்தியை நினைக்க இன்னும் பல சப்தம் கேட்கும். உயிருக்கு உபகாரம் செய்ய செய்ய உபகார சக்தி கூடினால் புருவ மத்தியில் சிறு ஒளி தோன்றி மறையும். அமிர்தகால தவ நேரத்தில் சுத்த உஷ்ணம் கூட கூட விந்து கூடணும். தயவால் கூட கூட பேரொளி தோன்றி மறையும். புருவ மத்தியில் திருக்கதவு தயவாகிய சாவியால் நாம் திறந்து விட்டோம் என்றால் இப்போ திரை உள்ளது. இந்த திரை விலகிவிடும். இதனை தெய்வமணி மாலையில் 7 குற்றங்களாக கூறுவார் சர்க்குரு. காம உட்பகைவனும் உள்ளே உள்ளது. இதனை முன்புள்ள சான்றோர்கள் விந்துவிட்டான் நொந்து கெட்டான் என்பார்கள். ஒளி குறைய குறைய இருள், ஒளி கூட கூட தெளிவு கிடைக்கும். இந்த தயவு கூட கூட மெய்யறிவு என்கின்ற உண்மை அறிவு விளங்கும். இப்போ கோபம் குறையும், கோபப்படப்பட ஒளி குறையும். வெறுப்பு அதிகமாக அதிகமாக சுத்தன உஷ்ணம் அழிந்து கெட்ட உஷ்ணம் உண்டாகும். அதனால்தான் கடவுளார் தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்றார். கோபம் ஏற்படும் போது அதன் விளைவை அறிவால் அறிந்து தடுக்க கோ என்னும் இரையை இறை என்னும் உணவு வழங்க வழங்க உடல், கரணம், மன உணர்வு, உயிருணர்வு கடந்து பா என்னும் பகர வடிவ குழியை அடைய எம் என்னும் மகர மெய்யான உடலில் ஆ ப்ளஸ் உ ப்ளஸ் இம் ஓம் என்ற காற்றின் இயக்கம் நாம் பரோபகாரம் செய்ய செய்ய ஆ அகரமாகிய அந்த ஒளி எஞ்சான் உடலில் ஆன்ம ஒளியாக உள்ள இறைவனை அடைய உபகாரம் 2 ஆகிய உகரம் நாம் செயல்படணும் அந்த ஒளியை அடைய. ஆக இதற்கு இந்த கண் துணை புரிகிறது. தயவினால் தயாவண்ணமாக 8 2 10 புருவமத்தி இறை அனுபவத்தை கூட்டும். கூட கூட பரவிந்தாக மாறும். பொன்னொழி தோன்றி மறையும். நாம் பல காலம் செய்த ஜீவகாருண்ய செயலால் பரநாதம் தொப்பிலில் உள்ளது, பரவிந்து புருவமத்தியில் உள்ளது. புருவமத்தியில் உள்ள பரவிந்து கால்பாகம் மஞ்சள், கீழ் உள்ள பரவிந்து முக்கால் பாகம் வெண்மை. ஆக இது நாம் ஜீவகாருண்ய அனுபவத்தால் நம்முள் கொடி அனுபவம் வேடும் போது சிவதுரியம் வாய்க்கும். துரியம் மேல்நிலை, சி என்னும் ஒளியும் வா என்னும் நாம் செய்த ஜீவகாருண்ய செயலும் கூடும்போது அனுபவமாகும். அவரவர் தயவு சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம். இந்த அனுபவம் அவரவர் அறிவின் கண் விளங்கும் என்பார் சர்க்குரு. இது வாய்த்தால் மூளை மலரும். எப்போ மலரும்? இந்த இறை அனுபவம் புருவமத்தில் எப்போ கிட்டும் என்றால், நாம் ஜீவகாருண்யத்தால் உயிர்கள்பால் தயவு கொண்டு ஆண்டவரிடத்து அன்பு கொண்டு நமது சிறுமையும் ஆண்டவரின் பெருமையும் எண்ணி நெகிழ நெகிழ கண்ணீர் பெருக பெருக தலையில் உள்ள தண்ணீர் குறைய குறைய மூளை மலரும். மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் குடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிடும் என்பார். இந்த அமுதம் ஒரு சொட்டு உள்நாக்கு வழியாக உண்டால் நரை திரை மூப்பு மரணம் நீங்கிவிடும். நீங்கியவுடன் குருதுரியம் எல்லாம் பட்டப்பகல் போல் தெரியும். பரதுரியம் குருதுரியம் தாண்டி சர்க்குரு துணை புரிந்தால் பரதுரியம் உள்ளொளி கலக்கும். இவை யாவும் அவரவர் ஜீவகாருண்ய அனுபவம். இவ்வளவும் சர்க்குரு 3448ஆம் பாடல், 3449ஆம் பாடல், 3450ஆம் பாடலிலும் அகவல் வரி 1056 முதல் 1066 வரையும் தெளிவாக கூறி அனுபவமானதை அனுபவ மாலை 54ஆம் பாடலிலும் உறுதி செய்கின்றார் சர்க்குரு. 10 வித அனுபவ நிலை தயவால் கூடுகிறது. இப்போ கோபம் போய் சாந்தம் வந்து விட்டது. லோபம் தயவால் கருமித்தனம் நீங்கி கொடுக்கக்கூடிய மனம் வந்துவிட்டது. மதம் எனும் ஆணவம் நான் என நான் நீ என்பது நீங்கி ஞானி எனும் தெளிவு வந்து மாச்சரியம் எனும் பொறுக்கும் தன்மை ஏற்படும். பொறுமையாகி பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கு இணங்க காமம், கோமம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் நீங்க கொல்லா நெறியே குருவருள் நெறியென சர்க்குருவுக்கு அருட்பெருஞ்சோதி இறைவர் பகர அவர் நமக்கு கூறிய வண்ணம் நாம் செயல்பட்டு அகத்தில் புறத்தில் ஜீவகாருண்யம் பலகாலம் செய்து உன்னை பார் உன்னுள் என்னை பார் என்பார் சர்க்குரு. ஆக உன்னுள் உன்னை பார் உன்னுள் என்னை பார்க்க மௌன வெளி கடந்து அதன் மேல்வெளி புருவமத்தில் தவ அனுபவம் தயவு அனுபவமாக அரசாள்கின்ற பதியே தயவளர் தவமே தவம் வளர் தயவே தயவு வளர் தயவு வளர் தவம் நிறை சதுரே என்பார் சர்க்குரு. சதுரம் என்றால் 4, அதாவது புறம், புறப்புறம், புறப்புறம் இந்திரிய ஒளி, புறம் கரணமாகிய மன ஒளி, அகப்புறம் ஜீவன் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யத்தால் கிடைக்கும் நாத ஒளி, ஜீவ ஒளி, அகம் ஆன்மா அறிவால் ஒளி கூட கூட அறிவால் அறிந்து ஆன்ம சிற்ற ஒளியை தயவு புரிய புரிய தயவு ஒளி அருளொளியாகிய மாறி புருவ மத்தியில் அரசாள்சுகின்ற பதியே என இறைவனை போற்றுகிறார். மேலும் இந்த பதி எவ்வாறெல்லாம் விளங்குகின்றார் என்று அட்டகம் முதல் பாடல் உறுதி செய்கிறது. சர்க்குரு கூறியபடி நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.